ஒரு முக்கியமான செய்தி, போன திங்கட்கிழமை எனது மருமகள் அவர்கள் வந்து உம்ரா விசாவில் போயிட்டு சவுதியிலேருந்து ரிட்டர்ன் வந்தாங்க. திங்கட்கிழமை அன்னைக்கு ஒமான் ஏர்வேஸில் ரிட்டர்ன் வந்தாங்க. ரியாது டு மஸ்கட்டு, மஸ்கட்லேருந்து சென்னை செவ்வாய்க்கிழமை காலை அதிகாலை 7:30 மணிக்கு வந்து இறங்குனாங்க. ஃப்ளைட்டை நீங்கள் பார்த்துக்கலாம். அதில் வந்து என்ன ப்ராப்ளம்னு சொல்லி சொன்னால், ரியாத்தில் வந்து லக்கேஜ் போட்டிருக்காங்க. 20 கிலோ தான் அலவுடு. ஆனால் கையில் எடுத்துகிட்டு போனது 13.5 சொச்சம். ஆனால் அந்த பில்லில் 15ன்னு போட்டிருக்காங்க. அதோட சேர்த்து ஒரு ஜம்ஜம் வாட்ரு ஃப்ரீன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த ஃப்ரீ ஒன்று எடுத்தாச்சு. இன்னொன்றுக்கு வந்து அந்த கிலோ கணக்குக்கு ஃப்ரீ இருந்ததுனால அதையும் சேர்த்து போட்டு 2 வாட்ரு எடுத்து போட்டு வந்தாங்க. வந்த இடத்துல என்ன ஆச்சுன்னு சொல்லி சொன்னால், இங்கே ரியாத்தில் வந்து பார்த்தோம்னா இந்த ஒரு பாக்ஸு டோட்டலாக அப்படி பிரிச்சுட்டாங்க. பிரிச்சுட்டு இந்த இதை பாருங்கள், இதையும் வந்து ஃபுல்லாகவே ஓப்பன் பண்ணி தண்ணியை ஃபுல்லாகவே குடிச்சிட்டாங்க. பாதி தண்ணி தான் இருக்குது. இங்கே எந்த டேமேஜு லீக்கு எதுவுமே இல்லை. ஆனால் இந்த மூடியை கூட பாருங்கள், டோட்டலாக ஓப்பன் பண்ணி எல்லாம் எடுத்துட்டு நமக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்குது இந்த ஒமான் ஏர்வேஸில். அதில் வேலை செய்யக்கூடியவர்கள் தான் இது போன்ற வேலையை செஞ்சுருக்கிறாங்க. இன்னொரு டப்பா பார்த்தோம்னா ஒரு மாதிரி டேமேஜ் ஆகி இதெல்லாம் கிழிஞ்சு போய் அப்படியே ஒரு ஹேண்டில் ப்ராப்பராக பண்ணாமல் கொண்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இந்த தண்ணி வந்து ஓப்பன் ஆகலை, ஒன்றுமே இல்லை. கரெக்டாக ஆனபடிக்கு அது கரெக்டாக வந்துருச்சு. இது ஒன்றை மட்டும் இது இந்த இது இப்படி பண்ணியிருக்கிறாங்க. ஏன் என்ன ஏது அப்படின்னு தெரியல. இது மாதிரி பாருங்கள், டோர் மாதிரி அப்படியே பிச்சு எடுத்துருக்குறாங்க. இங்கே ஓட்டை போட்டிருக்காங்க. ஏதாவது லீக் இருந்திருக்கணும், லீக் இல்லை, ஒன்றுமே இல்லை. ஆனால் பார்த்தாக்கா கரெக்டாக பாருங்கள், இப்படி திறந்தே கரெக்டாக வந்துருச்சு. பாதி தண்ணி குடிச்சிட்டாங்க. இப்போ இந்த தண்ணி சேஃபா சேஃப் இல்லையா, குடிக்கக்கூடாதா, என்ன ஏதுங்கிறது சந்தேகம் வந்துருச்சு. இப்போ என்னுடைய மகன்கிட்ட கேட்டால் சேஃப் இல்லை, குடிக்க வேணாம், நீங்கள் அதை வந்து அவாய்ட் பண்ணுங்க, ஏன்னா திறந்துட்டனால என்ன ஏது பிரச்சனை தெரில அப்படிங்கிறாங்க. அதனால் ஒமான் ஏர்வேஸில் வேலை செய்யக்கூடிய அந்த பணியாளர்கள் இந்த மாதிரி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறதான் இப்போ நான் இங்கே வந்து பதிவு பண்ணுறேன். தயவுசெய்து ஒமான் ஏர்வேஸில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் இது சம்பந்தமாக என்ன ஏது அப்படின்னு சொல்லி பாருங்கள். உங்களுக்கு இந்த டேக்கை கூட பாருங்கள், நம்ம நீட்டாக கிளியராக காமிச்சிருக்கோம். போன திங்கட்கிழமை அன்று ரியாத்லேருந்து 9 மணிக்கு புறப்பட்டுருக்காங்க. செவ்வாய்க்கிழமை காலையில் 7:30க்கு வந்து இறங்கியிருக்காங்க சென்னையில். ஸோ அதனால் இதெல்லாம் நீங்கள் பார்த்தா தெரியும், இந்த மாதிரியான வேலைகள் அவங்க பண்ணுறாங்க. இதில் கூடுதலாக ஒரு விஷயம் என்னன்னு சொன்னாக்க, ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் நான் வந்து ஏர் அரேபியாவில் நான் வந்திருந்தேன். என்னுடைய குடும்பத்தோடு போயிட்டு உம்ராக்கு போயிட்டு வந்திருந்தேன். வந்தப்போ இது மாதிரி ஒரு 3 ஜம்ஜம் வாட்டர் 3 பேர் சேர்ந்து எடுத்து வந்தோம். ஒரு சின்ன டேமேஜ் கூட இல்லை. அந்த பேக்கிங் கூட அப்படியே வருமா, அந்த அளவுக்கு அழகான முறையில் கொண்டாந்து கொடுத்துருந்தாங்க. ஆனால் இவங்க ஏன் இந்த மாதிரி பிஞ்சு போய் இந்த மாதிரி கசா முசான்னு ஹேண்டில் பண்ணி இப்படி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து புரியாத புதிராக இருக்கிறது. ஆகையினால மக்கள் வந்து ஒமான் ஏர்வேஸில் வரும்போது அங்கே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த அதிகாரிகள்கிட்ட சொல்லி இப்படிலாம் பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுடைய கண்டன குரல்களையோ அல்லது அறிவுரைகளையோ அவங்கள்ட்ட சொல்லி பெற்றுக்கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.